முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் குரு பகவானின் அனுகிரகம் பெற பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம். மே மாதம் 2024 1ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சிக்காகி இருக்கிறார். இந்த பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் குரு பகவான் சாதகமாக இல்லையோ அவர்களுக்கான ஒரு பரிகாரத்தை தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஜாதக கட்டத்தில் குருவால் பிரச்சனை இருந்தால்தான் இந்த விளக்கு போடணும் என்ற அவசியம் கிடையாது. குரு பகவானின் பரிபூரண ஆசியை பெற யார் வேண்டுமென்றாலும் இந்த விளக்கை ஏற்றலாம். இருந்தாலும் குரு பகவானால் ஜாதக கட்டத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த விளக்கை ஏற்றும் பொழுது அவர்களின் பிரச்சனை உடனடியாக சரியாகும் என்பது நம்பிக்கை. சரி, குரு பகவானின் ஆசீர்வாதத்தை பெற ஏற்ற வேண்டிய விளக்கை பற்றி நாம் பார்க்கலாம் வாருங்கள். வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு. வியாழக்கிழமை குரு பகவான் சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு செல்ல வேண்டும். நவ கிரகத்தில் இருக்கும் குருவுக்கும் இந்த விளக்கை போடலாம். தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்திலும் இந்த விளக்கை போடலாம். இதற்கு தேவையான பொருள்: ஒரு மண் அகல் விளக்கு, சுத்தமான பசு நெய், பஞ்சு திரி 2 ஏலக்காய். 2 மண் அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அந்த நெய்யில் ஒவ்வொரு ஏலக்காய்களை போட்டு விளக்கு ஏற்றி குரு பகவானுக்கு முன்பு வைத்து பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஜாதக கட்டத்தில் குரு பகவான் சரியாக அமரவில்லை என்றாலும் குரு பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். பெரிய அளவில் வரக்கூடிய பிரச்சனை சாதாரண பிரச்சனையாக உங்களை கடந்து செல்லும் என்று சொல்லப்பட்டு உள்ளது. மண் அகல் விளக்குக்கு பதிலாக எலுமிச்சம்பழத்தில் இந்த விளக்கை போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதன் உள்ளே இருக்கும் சாறை எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை தலைகீழாக திருப்பி விளக்கு போடுவார்கள் அல்லவா, அதை போலத்தான் 3 எலுமிச்சம்பழம் வாங்கி கொள்ளுங்கள். மஞ்சள் நிற எலுமிச்சம்பழமும் குரு பகவானுக்கு உரிய பழம்தான். மஞ்சள் என்றாலே குரு பகவான் தானே. அந்த எலுமிச்சம்பழத்தில் நல்ல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த நல்லெண்ணெய் உள்ளே ஒரு ஏலக்காய் போட வேண்டும். 3 எலுமிச்சம்பழத்தை வெட்டினால் 6 விளக்குகள் உங்களுக்கு கிடைக்கும். 6 விளக்குகளில் ஒவ்வொரு ஏலக்காயாக போட்டு தீபம் ஏற்றினால் சிறப்பான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு குரு பகவானுக்கு முன்பாக அமர்ந்து மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த குரு பெயர்ச்சி எங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் பெரிய அளவில் பாதிப்பு என் வாழ்க்கையில் வரக்கூடாது என்று பிரார்த்தனை வைக்கவும். வாரந்தோறும் வியாழக்கிழமை தவறாமல் இந்த வழிபாட்டை செய்தால் குரு நிச்சயம் உங்களுக்கு கொட்டி கொடுப்பார். இந்த இரண்டு பரிகாரங்களில் முதலாவதாக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் பரிகாரம் எலுமிச்சை பழ விளக்கு பரிகாரம் தான். எலுமிச்சை பழத்தை விளக்கு போட முடியாத பட்சத்தில் மண் அகல் விளக்கு போடுங்கள் என்று இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.